இப்போ வந்து கவர் பிளாக் கொடுங்க. கவர் பிளாக் இப்படி வச்சாலே போதும். ஆனால் ஒரு கவர் பிளாக் நிற்காது. அதெல்லாம் கட்டிட்டு நம்ம வைக்கிறோம்.
நிற்காதுங்க சார்.
ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக இப்படி வைக்கிறோம். இந்த கலவை இருக்கிற இடத்துல இடிச்சதுன்னா இப்படி வச்சுக்க வேண்டியதான். சிங்கிள் கவர் பிளாக்கு இப்படி வச்சுக்க வேண்டியதான்.
பட்டை கடையை வச்சுக்கலாங்க.
ம், இப்படி வைக்கணும் உயரத்தில். இந்தாங்க சார், கவர் பிளாக் தான் வைக்கணும், செங்கல் வைக்கக்கூடாது. செங்கல் வச்சோம்னா செங்கல் ரெண்டாக உடையும் ஒன்று, ரெண்டாவது துரு பிடிக்கும் செங்கல் மூலியமாக. மண் தானே அது, அதனால் அதனால் செங்கல் வைக்கக்கூடாது.
ம் ம் ம். அந்த அடி வந்து அந்த செங்கல் உட்காருனா ஆ
செங்கல் வைக்கிறத துரு பிடிக்கும் செங்கல் மூலியமாக. அதனால தான் கவர் பிளாக் வைக்கிறோம்.
அது அதாங்க.
ஜல்லி வைப்பாங்க, மட்டமாக வராது.
ஆமாங்க.
இந்த ஒரே மட்டமாக கிடைக்குமானா கிடைக்காது. ஏற்றியும் தாத்தியும் இருக்கும், நழுவும் ஜல்லியை விட்டு.
அந்த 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 பக்கம் அந்த பக்கம் வச்சு அந்த பக்கம்
கவர் பிளாக் தான் பெஸ்ட்டு. கவர் பிளாக் வந்து எப்போவும் அந்த ஓரம் மூணு, இப்படி பார்த்தா மூணு, இப்படி பார்த்தா மூணு, காலத்தை சுற்றி நாலு, சென்டரில் ஒன்று. பிரகாசே கரெக்டாக வைங்க. இந்த மேட்டு சைஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு கிஞ்சு வரைக்கும் எப்படின்னா அப்படி பார்த்தா மூணு வரணும், இப்படி பார்த்தா மூணு வரணும், சென்டரில் மூணு வரணும், ஒன்பதாச்சு.
சரியா உட்காரல பரவாயில்ல.
காலத்தை சுற்றி நாலு.
கல் உட்கார மாட்டேங்கிறா. அப்படின்னா குத்துக்கல்ல வைடா.
இந்த கல்லை இப்போ சாய்து பாருங்கள், அந்த கல்லை பாருங்கள்.
ஐயா குத்துக்கல்ல வை. இப்படி ரெட்டை கடிக்கிறல, ரெட்டை கடையில் வை.
ஆ, இப்படி வைங்க, அப்படி தான் வைக்கணும்.
அப்படி வை.
அங்கேயே வைங்க.
இப்படி இப்படி இப்படி. அப்படி திருப்பி வை. டக்கு டக்குன்னு நின்னுக்கு.
இது ஜல்லி மட்டம்லாம்
அதான் அப்படி வை.
காடியில் வைக்க வேணாம் பிரகாசே. இப்போ வைக்கிறீங்களா? அப்படியே வைங்க,
அப்படியே வைடா. நம்ம சொன்னோம். ஆ அதுதான் சார் சொல்லுங்க.
அப்படியே வைங்க,
நான் பலா பண்ணி சொன்னேன் உங்கள்கிட்ட.
அப்படி தான் வைக்கணும். நீங்கள் காடியிலலாம் வச்சிங்கன்னா நிற்காது.
ம் இப்போ நீங்கள் வச்சுட்டு வந்தீங்கன்னா அங்கே விழுந்துட்டே இருக்கு, அங்கே வச்சுட்டு வந்து இங்கே விழுந்துட்டே இருக்கு. அப்படி வைக்கணும். நீ இப்படி பட்டக்கடையாக வை.
ம், அப்போ சென்டரில் தேவைப்படாது, உட்காராது, போதும்.
ம்
அந்த கல கலவையில் டேப்பராக உட்காருது பாருங்கள். அந்த கல்லை நல்லா தூக்கி போடுங்க. உங்கள் செருப்புட்டு இருக்கிற கல்லை மேலே தூக்குங்க, கலவையை விட்டு மேலே தூக்குங்க. அது அப்படி வச்சிங்கன்னா எப்படி நிற்கும்? ஆ, அப்படி வைங்க. கோட்டை அடிக்காதீங்க.
ம்
ம், காலத்தை தூக்குங்கப்பா.
அது இருக்குங்கப்பா.
ரொம்ப ஒன்று போட்டலாமா? ஆமாம், மண் விழுகும்.
கொம்பு போடுங்க. ம்
மேலே கால் வைக்கிற மரங்கிற ஒன்று நீ கிளம்ப போயிடுவ.
இல்லைன்னா எப்படிங்க அந்த மரம் உருளுங்க.
ம்,
தூக்கு நல்லா மேலே,
போஸ்ட்டு தூக்குங்க. ஆ தூக்கு தூக்கி
தூக்குங்க.
தூக்கு நல்லா மேலே, நல்லா தூக்கு, தூக்கு மேலே.
அப்படியே பாரு.
ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒரு ஸ்டெப் ரிங்கில் வச்சு வச்சு எடுத்துருவாங்க. வரலாம்
நீ அந்த ஓரத்தில் போயிடு.
இறக்கு இறக்கு, தூக்கி இறக்கு.
வரலாம்
நீங்கள் ரைட்டு தூக்குங்க.
வரலாம். அருமை. ஆ,
ம்,
நான் அந்த பக்கம் போகணும்.
அதை ஏன் எடுத்து குறுக்கால போட்டுங்க. இது என்ன பேசுறியா?
ஏ கம்முடா. உனக்கு அது ஏன் இல்லை, உனக்கு கடாய் வெட்டி விட்டுக்கிறேன்.
கம்பு இருந்தாலும் மேலே விழுந்து விடுறீங்க.
எங்க இந்த நீ வைக்க மாட்டேன். ஆ சரி நாங்கள் வச்சுக்கிறோம்.
எனக்கு நான் வைக்க மாட்டேன்.
நாங்கள் ரெண்டு
இப்படி போட்டு மறுபடியும் முட்டை எப்படி போடுறது?
நீ போட்டு தவிர சும்மா வந்து போஸ்ட் போடு.
இன்னும் கொஞ்சம் தள்ளி போடுங்க, அப்படி போடுங்க. ம்,
ஏன் மேலே வா. ஏன் பன்னெண்டு பேர் எடுத்துறேன் வச்சு பன்னெண்டு பேர் எடுத்தேன்.
ஏணி இப்படி போட்டு மரத்தை இப்படி போட போகிறோம். ஏணி இப்படி போட்டால் எப்படி பிடிக்கிறது?
இவரை எங்கே வச்சுங்க சார்? ஒரே நிமிஷம், போஸ்ட் தள்ளி போட்டு பிடிச்சிக்கிறேங்க.
ம்,
பதினெண்டு லிவர் எடுத்தா
லிவர் தான் அங்கே இருக்குது.
ஒன்றரை அஞ்சு கவரு
சுற்றி எடுத்தா
இந்த சுற்றி பாரு, நெங்கே இருக்குது பாரு, நெங்கே இருக்குது பாருங்க.
சுற்றியில் வாங்கிக்கோங்க. சுற்றியில் வாங்கிட்டு லெக்கு முதல்ல சரி பண்ணுங்க. ஏங்க சுற்றியில் அப்புறம் தட்டலாம் இருங்க பிரகாஷ். ஆ லெக்கெல்லாம் சரி பண்ணுங்க. இந்த சக்க இந்த லெக்கு பாருங்கள், இப்படி வழக்கம் பண்ணிக்குது பாருங்கள். இந்த கார்னர் சரி விடுங்க.
கம்மியாக இருக்குது திரும்பி கொஞ்சம் மூணாவது கொண்டு வந்தால் வந்துடுவாங்க. கம்மியாக இருக்குது.
இன்னொரு ஆள் இறங்கிக்கோணும்.
வேணாம் வேணாம், நான் ஒருத்தன் என்ன பாரு
ம் போதுமா? தூங்கிடுவிடா நீ ஒருத்தனை இருந்தா.
ஒன்று போதும் கொண்டாங்க.
போதும் போதும் போதும். ம் போதும். ம் இப்போ கவரை கீழே சரி பண்ணுங்க பிரகாஷ்.
சார் பாரு
ரெண்டு பக்கம் கரெக்ட் பண்ணுங்க.
கீழே கையை கவரை சரி பண்ணுங்க.
பிரகாஷ் மேக்க வரணும் பிரகாஷ்.
வர வரும் சார்.
தெற்கு சரி பண்ணுங்க.
ஆ சொல்லு சொல்லு.
இன்னும் வடக்க தள்ளுங்க, முதல்ல வடக்க தள்ளுங்க.
ம் இந்த கை இந்த கை ஆ ஆ ஆ மேக்கதாக்கா அங்கே போகுது.
இன்னும் தள்ளுங்க வடக்க.
ஆ அந்த கை மட்டும் லேசா.
ம் இந்த கையை.
ம் இல்லை அங்கே மேட்டில்.
ம் போதும். அந்த கை கொஞ்சம் தெக்க தள்ளுங்க. அந்த கை கொஞ்சம் தெக்க தள்ளுங்க.
இந்த கைங்களா சார்?
ம் இன்னும் கொஞ்சம்
ஆ சார் போதுங்க சார்.
சார் போதும் சார்.
போதும்
ம்
லைட்டாக மேலே தட்டுறேன்
மேக்க தட்டு. இதை எடுத்து விடு, அப்போ தான் சல்லுன்னு வரும். இது அங்கேயே எல்லாம் போகுது, அதை எடுத்து விடு. ஆ இப்போ தட்டு
பாருங்க, போதும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது.
சார். போதுமா சார்?
போதும்.
ம் ஒரு மரத்தை போடுங்க.
ஓகே.
இந்த குறுக்க பாருங்கள், திருப்பியும் தட்டுனதில் கிராஸ் ஆகிருக்குன்னு
இந்த கை மட்டும் கொஞ்சம் வடக்கு தெக்க வரணும் சார்.
ம்
ரொம்ப இந்த பக்கம் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது.
லேசாக தட்டுங்க. போதும்
ஆ ஆ ஆ
சார் போதும் சார், போதும்.
போதும். அடிக்கை கட்டுங்க.
பாரு
ஓகே, கட்டுக்க மூவ் கொடுங்க.
மரம் அப்புறம் போடலாம்.
இங்கே தலைவரே, பிள்ளை இப்படி திருப்பி பிடி.
ஃபஸ்ட்டு
இல்லை அப்படி ஆ ஆ நேரு.
போஸ்ட் பிடிச்சிக்க.
இருங்க, அடிக்கை கட்டிட்டு அப்புறம் மேகையை திருப்பிக்கலாம். ஒன்றும் பண்ணாதீங்க, கொஞ்ச நேரத்துக்கு அமைதியாக இருங்க.
இப்போ தான் எங்கேயும் ஆடாது.
அடிக்கை எல்லா கம்பிலையும் எங்கெல்லாம் படுதோ அங்கெல்லாம் கட்டுங்க.
சரிங்க சரிங்க.
என்ன இன்னொரு ஆள் இருந்தால் டக்கு டக்குன்னு அந்த பக்கம் கட்டிட்டு வந்துடலாம். இனிமேல் ரெண்டு பேரும் இறங்கிட்டாங்க பிள்ளைல. அப்போ தான் நான் எட்டு கம்பி இருக்குல்ல.
கவர் பார்க்குறீங்களா? தெரியுதா?
தெரியும் சார், தெரியும்.
இவரை விடுங்க. சென்ட்ரா பாருங்கள். சென்ட்ரா வச்சு நம்ம கோடு போட்ட கட்டத்துக்குள்ளே இருக்கா காலம்? ரெண்டு பக்கமும் சரியாக இருக்கா? வித்தியாசம் இருந்தால் சொல்லுங்கள். இந்த பக்கம் பார்த்தா இங்கே வாங்க, இங்கே வாங்க. இந்த பக்கம் ஃப்ரீயாக இருக்கல, இங்கே வாங்க. இங்கேருந்து பாருங்கள், நம்ம போட்ட கட்டத்துக்குள்ளே ரெண்டு பக்கமும் ஆவரேஜாக அந்த ஒன்றரை ஒன்றரை பிரியுதா? மேல் கையை பார்க்கக்கூடாது, இப்போ கீழே மட்டும்தான் செட் பண்ணிகிட்ருக்கோம். கவர் பிளாக் வச்சோம், மேட்டு வச்சோம், அடுத்தது வந்து காலத்தை வச்சு லெக்கெல்லாம் சரி பண்ணோம். சரியா? எல்லெல்லாம் சரி பண்ணோம். எல்லாம் க கண்ணாமண்ணான்னு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி விரிச்சு விட்டுறணும் கரெக்டாக. அதுக்கப்புறம் கவரை சரி பண்ணிட்டு கட்டிடணும் கீழ்கையை. கட்டிட்டோம்னா கீழ்கை ஸ்டாண்டர்ட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே மேல் கைக்கு வந்து இந்த ப மரம் இருக்குல்ல, இதை இந்த மாதிரி லென்த் வைஸ் வயசில் பண்ணணும். இப்படி போடக்கூடாது. இப்படி போட்டால் ரெண்டு மரம் போடணும், இப்படி போட்டால் ஒரு மரம் போதும்.
இந்த கம்பி கொடுமா.
இப்படி போட்டால் ஒரு மரம் போகுது, இப்படி போட்டால் ம்
இப்படி போட்டால் ஒரு மரம் போட்டிங்கன்னா திருகல் வரும். அப்போ ரெண்டு மரம் போட்டு ரெண்டு பக்கமும் இது பண்ணணும். மரம் போட முடியாமல் இருக்கும். இப்போ லென்த்தில் பிரிச்சிருக்கீங்களா, இன்கேஸ் இப்படி இருந்துச்சு மரம்னா இப்படி போட முடியாது மரம். அப்போ ரெண்டு ரெண்டு மரம் தான் போட்டாகணும்.
ஆமாங்க. இப்படி காலத்துக்கு மட்டும் ஒரு மரம் போடலாம்.
ம் இப்படி அமைஞ்சிச்சு மரம் போட முடியலன்னா ரெண்டு மரம் போட்டுடணும், அவ்வளோதான்.
அதான் அந்த அதுக்கெல்லாம் போட முடியாது.
தயங்கக்கூடாது. ரெண்டு மரம் போடலன்னா கண்டிப்பாக திருகல் வந்துடும். என்னாச்சு பிரகாஷே?
ஆச்சு ஆச்சு. ஆ, இந்த மரத்தை எடுத்து உள்ள விடணும்.
போடுங்க. எந்த பக்கம் போடுறீங்க போடுங்க.
உள்ளோட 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 வெளியே விட்டுலாங்க.
உள்ளே வேணாம், வெளிலே போடுங்க, வெளிலே போடுங்க, வெளிலே போடுங்க.
ஆ சரி போடு.
ஆனால் நூல் நம்மளுக்கு அந்த பக்கம் இருக்குல்ல, நூல் போடாத பக்கம் போடுங்க எப்போவுமே.
ஆமாங்க.
நூல் எந்த பக்கம் இருக்குன்னு பார்த்துட்டு ஆப்போசிட்டில் போடுங்க.
நூல் அந்த பக்கம் இருக்குங்க சார்.
அதான் இந்த பக்கம் போடுங்க. இப்போ
கட்டு
கட்டுக்கம்பி எடுத்து மரத்தை கட்டுங்க. இந்த மரம் எதுக்கு போடுறோம் அப்படின்னா, இந்த மரத்தில் கட்டினா தான் மேல் கை உள்ளே வெளில போகாமல் இருக்கும்.
கட்டு உரு கட்டு.
சரியா?
போட்டாடி
மரம் போட்டிங்களா?
ம்
என்ன அப்படியே கட்டி விடு.
சுத்தமாக கம்பி இல்லையா மரம் கட்ட விட?
இல்லைங்க சார்.
இருபத்தஞ்சி கிலோ வாங்கிட்டு வந்துருங்க. ரெண்டு கம்பி இட்டு வாங்க. இந்த அந்த கம்பி.
கம்பியெல்லாம் இங்கே தான் இருக்குது.
ஆ ம் இருங்க இருங்க, தூக்கு பாட்டு சொல்கிறேன்.
எதுக்கு எதுக்கு அரச ஆசைப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. தூக்கு பாக்கெட்டு.
இப்போ மரத்தை போட்டு கட்டிட்டோமா, இன்னொரு தூக்கு பார்க்கணும்.
நாங்கள் இப்போ பார்க்குறதுக்கு முன்னாடி போஸ்ட் பெரிய மாதிரி அதான்
மேல் கை திருவிட்டு இருக்கு, சரி பண்ணுங்க.
அண்ணா சொல்லுண்ணா.
அதான்
பாரு, நம்ம உங்கள்
மேல் கை சரி பண்ணுங்க. இருங்க, தூக்கு பார்க்க வேணாம், இருங்க.
ஏங்க கூப்பிட்றாரு?
முட்டை விடுங்க, முட்டை கொஞ்சம் விடுங்க.
ம்
போஸ்ட்
முட்டை கொஞ்சம் விடுங்க, போஸ்டர் சரி பண்ணுங்க.
லைட்டாக கொஞ்சம் அந்த பக்கம் வாங்க
ம்
நீங்கள் மூச்சுக்கண்ணா.
கீழே மார்க்காக பாருங்க.
ஆ
பாருங்க. என் கண்ணுக்கு நேராக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எதுக்கும் பார்த்துக்குங்க.
இந்த உங்கள் கை கொஞ்சம் இங்கே, இந்த கை இங்கே.
கொஞ்சம் இப்படி வராண்ணா. அண்ணா நீ தெக்க கொண்டாண்ணா.
நீங்கள் கொஞ்சம் தான்,
அண்ணா
ஆ
நீங்கள் தைக்க தள்ளுங்க.
இப்படி கொண்டாண்ணா.
நீ அமுத்திக்கலாம்.
ம்
நீ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இங்கே தள்ளுங்க, என் பக்கம் இருக்கிறது.
நீ வடக்கு வரணும்.
ம் ம் ம்
ஆ ஓகே, இதான் நேரு, இதான் நேரு. ம்
அதுலேயே ம் தூக்கு பார்த்துக்குங்க.
இன்னொரு மரத்தையும் போட வேண்டியதானே?
ஆ ஒரு மரம் போதும் இதுக்கு.
அண்ணா நீங்கள் பக்கம் லைட் இல்லை.
என் பக்கம்
ம்
அப்படியே தள்ளுங்க.
இல்லை என்ன சேர்த்து இல்லை. ஆ இன்னும் கொஞ்சம் மெதுவாக மெதுவாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் இல்லை.
உங்களை சேர்த்து இழுத்தோம்னா அப்புறம் எப்படி இழுக்கும்?
நீங்கள் கொஞ்சம் ஏஞ்சிக்கிங்க, இழுக்கணும் நீங்கள்.
ம் லெவலாக தான் கொஞ்சம் இல்லை தள்ளப்பா.
நீங்க இழுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
இன்னும் கொஞ்சம் ஒரு பாயிண்ட் இல்லை.
ஒரு நூறு ஒரு ரெண்டு பாயிண்ட் ஒரு பாயிண்ட். ஆ போதும் சார்.
இப்போ அந்த பக்கம் ரெண்டு இதையும் விடுங்க மிஸ்திரி, சென்டராக விடாதீங்க.
ம் இந்த கார்னர் ஃபஸ்ட் விட்றேன்.
ரெண்டு பக்கம் ரெண்டு கார்னரும் விடுங்க. ஆ விடுங்க. இந்த கார்னர் விட்டால் இவர் தான் சரி பண்ணணும்.
ஆமாங்க, இது ஓகேங்க சார்.
அது அருமையாக இருக்கு சார்.
இது துல்லியமாக இருக்குது. ஒரு நூல் மட்டும் தேடி அடக்கு
வடக்கடிங்க ஒரு நூல்.
லைட்டாக
அடினா. ம் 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 ரொம்ப முடியணும்.
ஓவராக வச்சு லைட்டாக
ம் ஓகே. இன்னொரு நூல்.
இந்த பக்கம்
ம் ம் போதும்.
ஆ இந்த கார்னர் விடுங்க.
அண்ணா உங்களோட கை தக்க வரும்.
லைட்டாக தக்க
தெக்க
ஆ தெக்கண்ணா.
தக்க இன்னும் கொஞ்சம்.
ம்
ஆ
அதிகம்.
இல்லை சார், சரி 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 சரி.
லைட்டாக உள்ளது.
பெருமை பெருமை பெருமை.
நூறு நூறு கூட.
ஏமாங்க வாங்க,
ம் வாடி அடிச்சுக்கா.
போதும்.
ஓகே, ஜிக்ஜாக் மாதிரி அடி.
அப்படியே மேட்ச் கூட ரெண்டு பேர்.
விட்றாதீங்க, ஜிக்ஜாக் மேலே கொடுங்க.
ம் அப்படியே ரெண்டு பேரும் கம்பி போட்டு அடிங்க. ஆப்போசிட் ஆப்போசிட் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், இவர் அங்கே போட்டாருன்னா இவர் வந்து அந்த பக்கம் போடணும்.
ஓ, அந்த பக்கம் விட்டு நான் போய்க்கல, ஓரத்தில் விடு.
ஆப்போசிட்டாக போட்டால் தான் சாயாமல் இருக்கும்.
ஜிக்ஜாக் மாதிரி அடிங்க.
அண்ணா அடிக்கிறது கொஞ்சம். அண்ணா அண்ணா அண்ணா
ஆ சரி, சாச்சி விட்டு
கிராஸு
அப்படி அடிண்ணா. இறங்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. நல்லா அடி, எந்திரிச்சு அடி.
நல்லா சாச்சிட்டு
உப்பு வந்துடக்கூடாது என்பாங்க.
விட்டு கால் அழுத்திக்கோ.
இதுக்கு மேலே இறங்க மாட்டேங்குது,
கொஞ்சம் டைட்டாக தான் இறங்கு.
ம்
பார்த்து வச்சுக்கண்ணா, வச்சுக்கோ.
இறங்க மாட்டேங்குது.
நேரத்துக்கு ஏற்ற மாதிரி கேஜி ராடு வச்சு கட்டணும். இது வந்து பேட் ஃபுட்டிங்னு சொல்லுவோம், ஃப்ளாட்டாக போடுறது. சரிங்களா? பதினஞ்சு இன்ச்சு ஒன்றேகால் அடி வைக்கணும். கீழே தரையிலேருந்து ஒன்றேகால் அடி வச்சு இந்த கம்பி மறைஞ்சிடணும். அப்போ கம்பியோட டாப்புக்கு தான் வைக்கணும். பாட்டத்தை வச்சிங்கன்னா கம்பி மேலே நிற்கும். கம்பி மறையிற மாதிரி காயின்ட்டு போட்டு முடிஞ்சு. இந்த கம்பிலாம் அவுக்கிறது கிடையாது, காயின்ட்லேயே போயிடும், அவ்வளோதான். ஓகேவா? அப்போ என்னென்ன பண்ணுறோம்? கவர் பிளாக் வைக்கிறோம். குழியை சுத்தம் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு குழியை சுத்தம் பண்ணிக்கணும்.
டேப் இங்கே இருக்குது.
கவர் பிளாக் வச்சுட்டு மேட்டு வைக்கிறோம்.
டேப்பு வேலை முடிஞ்சுதுங்களா?
மேட்டஸ் ஆவரேஜ் பண்ணி சென்டர் பண்ணுறோம். கவர் பிளாக் வச்சு பொசிஷன் பண்ணி ஆடாமல் செட் பண்ணிவிட்டு என்ன காலம்னு பார்த்தா அந்த காலத்தை எடுத்து வந்து இறக்கணும். குழியும் மேட்டும் அது மாதிரி தான். என்ன சைஸாக அந்த மேட்டை எடுத்து வந்து இறக்கணும். காலம் கொண்டு வந்து ப்ராப்பராக இறக்கி அந்த எல்லெல்லாம் சரி பண்ணிவிட்டு பொசிஷன் சரி பண்ணி கவர் சரி பண்ணி கீழே கட்டிடணும் ஃபஸ்ட்டு.
சரி
அதுக்கு அடுத்தபடி இந்த மாதிரி மரம் ஒன்று வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் தூக்கு பார்த்து சரி பண்ணணும். மரம் கட்டுறது வந்து இந்த மாதிரி லென்த் வசத்தில் கட்டணும். கட்ட வாய்ப்பு இல்லைன்னா ரெண்டு மரம் போடணும். தூக்கு பார்க்கும்போது எப்போவுமே லென்த்து வைஸில் வந்து ரெண்டு கார்னர்லையும் பார்க்கணும். ஒம்பது இன்ச்சு வசத்தில் ஒன்று பார்த்தா போதும். பார்த்துட்டு ஒரு தடவை அட்ஜஸ்ட் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா ஆப்போசிட்லையும் பார்த்துக்கணும். ஓகேவா? பார்த்து முடிச்சுட்டு கேஜி ராட் கட்டிட்டு மேலே வரணும். கீழே மண் கிடக்கு, எடுக்கவே இல்லை வந்துட்டீங்க.
சார், அப்புறம் எடுத்துக்கலாம் விடுங்க சார்.
சைடு வைக்கும் போது மண்ணை ஃபுல்லாக எடுத்துகிட்டு தான் சைடு வைக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க, அதை எடுத்து
ஓகேவா? இப்போ இந்த அளவுக்கு கேப் இருக்குது, சைடு வச்சிடணும்.
இந்த பக்கம் வச்சுக்கலாங்க.
இந்த பக்கம் சைடு வச்சிடணும் மிஸ்திரி.
சரிங்க.
சைடு வச்சு சரி பண்ணிக்கணும்.
ம்
ரெண்டு இன்ச்சு கவர் பிளாக், ஒரு இன்ச்சு கவர் பிளாக் வச்சு அந்த இந்த இப்படி இருக்குல்ல, ரெண்டு இன்ச்சு வர மாதிரி ரெண்டு இன்ச்சு கவர் வரணும்.
நாலு அடி தட்டி, அஞ்சு அடி தட்டி எட்டு,
ரெண்டு இன்ச்சு வர மாதிரி வச்சு போட்டுருங்க.
அஞ்சு அடி தட்டி எட்டு வரணும். ஒன்றரை அடி.
எது வேணுமோ எடுத்துகிட்டு வந்துக்குங்க. வேலையெல்லாம் எதுவும் குழப்பம் பண்ணக்கூடாது. இதான் மெத்தடு. இது மாதிரி செஞ்சுக்க வேண்டியதான். ரைட்டா?